ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை, நாம் எல்லாருமே அப்பாவோட பாதத்தில் சரணாகதி அடைவோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சாய்ராம். கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனையை தொடர்ந்து பண்ணுவோம். நாளைக்கு மே நாலு நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நாம் ஒரு அன்னதானம் கூட மாதிரி நம்ம சமையல் செய்கிறதுக்கான ஒரு இடத்த ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை நாளைக்கு திறப்பு விழா சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோம். எல்லா அருளும் பாபாவோட அருளால் நடக்குது. கண்டிப்பாக இந்த இது வந்து திடீர்னு எடுத்து திடீர்னு கட்டி முடித்தோம். இன்னும் முழுமையாக முடியலைனாலும் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். அதுக்கான பண தேவைகளும் இருக்குது. அது எல்லாமே வர வர நம்ம எல்லாம் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி தான் நம்ம நாளைக்கு ஓப்பன் பண்ணுறோம். அப்பா ஆசீர்வாதம் நமக்கு கிடச்சிருக்கு, சந்தோஷம். ஏன்னா சாப்பாடு செய்கிறது அவ்வளோ பெரிய சிரமம். நாமளே சமைக்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியம். வெளியே ஆர்டர் பண்ணி பண்ணுறதுல நாம் சமைச்சு போடும்போது அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சாய்ராம் உண்மையிலே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, பாபா தன் பக்தர்களுக்கு வர கஷ்டத்தை தான் ஏற்றுப்பார். தன் பக்தர்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னான்னு வச்சுங்க, பாபா அதை நான் ஏற்றுக்கினேன்ட்டு அவர் வாழ்ந்த காலத்திலே நிறைய உதாரணங்களை சொல்லியிருக்கிறார். அதில் ரொம்ப முக்கியமான உதாரணம் ஏழாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது பக்கத்தில் இருக்கிற குழந்தை கபரடேயின் பிளேக் வியாதி. குழந்தை கபரடேயின் பிளேக் வியாதி அதை படித்து பார்த்தீங்கன்னா பாபா நம்மளுடைய துன்பத்தை எப்படி அவர் ஏற்றுக்குன்னு நம்ம தன்னுடைய பக்தர்களை நல்வழிப்படுத்துகிறாரு, அந்த துன்பத்திலேருந்து காப்பாற்றுறாரு என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த கபரடேயோட மனைவி அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய இத இளம் புதல்வனுக்கு திடீர்னு ஜுரம் வரும். பார்த்தா பிளேக் கட்டி ஆகிடும், பிளேக் நோயாக இருக்கும். அது கட்டி கட்டியாக உடம்புல வந்திருக்கும். பாபா கிட்ட தான் போனோம். பாபா நீ தான் என் குழந்தைய காப்பாற்றணும்னு சொல்லி நேராக பாபா பாதத்தில் எடுத்து போய் காலில் போட்டு வேண்டுவாங்க. பாபா அப்படி நடந்து போகும்போது நடந்து போவார். அப்போ பாதத்தில் போட்டு வேண்டிப்பாங்க பாபா. உடனே பாபா சொல்லார், அந்த வானத்தில் கரு மேகங்கள் சூழ்ந்து புயல் வரும், நீ பயந்து நிற்கிற, அது எல்லாம் காணா போயிடும், நீ கவலையப்படாத, தோ இப்போ எல்லாம் சரியாயிடுச்சுன்னு சொல்லி தன்னுடைய அங்கேயே அதை தூக்கி மேலே காட்டுவார். முட்டி வரைக்கும் தூக்கி காட்டினா இவ்வளோ இவ்வளோ பெரிய கட்டியாக அவர் கால் ஃபுல்லாக இருக்கும். அந்த குழந்தையில இருக்கிற அந்த கட்டி எல்லாம் தான் ஏற்றுக்கொண்டு அந்த குழந்தைய காப்பாற்றி கொடுப்பார். அங்கே இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாயிடும். உண்மையிலேயே அவர் சொல்லுவார், அவர் நான் என்னுடைய அதாவது பாபா அவளிடம் அன்பாகவும் மிருதுவாகவும், வானம் மேகங்களால் சூழப்பட்டிருக்கிறது, அவைகள் உருகி ஓடிவிடும், எல்லாம் எளிதாகவும் தூயதாகவும் ஆகிவிடும் என்று கூறினார். இவ்வாறு கூறிக்கொண்டே தனது கப்பனியுடைய இடுப்பு வரை தூக்கி அங்கு பிரசன்னமாயிருந்த அனைவருக்கும் நன்றாக பெரிதாக முட்டை அளவிற்கு தோன்றியிருந்த பிளே கட்டிகளை காண்பித்து, பாருங்கள், எனது அடியவர்களுக்காக நான் எங்கனம் கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது, அவர்களது கஷ்டங்களெல்லாம் எனதே ஆகும் என்று பாபா சொல்றார். அடியவர்களோட கஷ்டம் எல்லாம் என்னுடைய கஷ்டங்களே நான் ஏற்றுக்கொள்வேன், என்னுடைய அடியவர்களை நான் காப்பாற்றுவேன்னு சொல்லியிருப்பார். உண்மையிலே பாபா சத்தியமான வார்த்தை. எனவே நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களை பாபா பாதத்தில் வச்சுருங்க. கண்டிப்பாக பாபா உங்கள் கஷ்டங்களை தீர்த்து வைப்பார் சார். வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி ஒரு சாய் சகோதரி தன்னுடைய கஷ்டத்தை நம்முடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் வச்சாங்க. அந்த கஷ்டங்கள் நீங்கிச்சு சாயனா, உங்களுக்கும் நம்ம பிரார்த்தனை பண்ண அனைத்து பிள்ளைகளுக்கும் ரொம்ப நன்றி சாயனான்னு சொல்லி அவங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. அதை கேளுங்களேன், உங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும். உங்களுடைய கஷ்டங்களை அப்பாவோட பாதத்தில் இறக்கி வச்சிருங்க. அப்பா அதை ஏற்றுக்கொண்டு உங்களை விடுதலை செய்வார்.
வணக்கம் சாயண்ணா. தங்க வீட்டுக்கார ஹார்ட் ஆப்ரேஷனுக்காக உங்ககிட்ட வேண்டுதல் வச்சிருந்த சாயண்ணா. எவ்வளோ பெரிய விஷயத்த சின்னதாக்கி அப்பாவும் நீங்களும் எங்களுக்கு சின்னதாக்கி கொடுத்த சந்தோஷத்தில் நாங்கள் இருக்கோம் சாயண்ணா. நல்ல மாதிரியா ஆப்ரேஷன் முடிஞ்சு அவர் வீட்டுக்கும் வந்துட்டார். பிள்ளைங்களோட கூட்டு பிரார்த்தனையோட நீங்கள் சேர்ந்து செஞ்ச ஒவ்வொரு காரியத்துக்கும் நாங்கள் நன்றி சொல்ல மாளாது சாயண்ணா. என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு ஒரு வாட்டியும் ஒவ்வொரு கோரிக்கையை வச்சு உங்கள் பாதத்தில் நான் வைக்கிறேன். நீங்கள் சாயப்பாட்ட பிள்ளைங்களோட சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செஞ்சு எங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் சின்னதாக்கி சின்னதாக்கி நல்ல மாதிரியாக முடிச்சு தந்திருக்கிறது கொடான கொடி நன்றி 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 சாயண்ணா. நன்றி தவிர வேற என்ன பரிகாரம் செய்யறதுன்னே எங்களுக்கு தெரியல சாயண்ணா. உங்களை நேரில் பார்த்தோம் நான் நன்றி சொல்ல கண்டிப்பாக வரும் சாயண்ணா. நேரில் வந்து இந்த கோரிக்கை வச்சு சீக்கிரமாக நீங்கள் நல்ல மாதிரியாக முடிச்சு கொடுத்தீங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் உங்ககிட்ட கோரிக்கை வைக்க சொல்ல உடனடியாக ஒரு நீங்கள் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு எங்களுக்கு ஆறுதலான வார்த்தையும் நம்பிக்கையான வார்த்தையும் நீங்கள் கொடுக்குறது எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை எங்களுக்கு அளிக்குதுன்னு தெரியும் சாயண்ணா. உங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும் சாயப்பா. சாயப்பாவோட துணை உங்களுக்கு என்னைக்கு இருக்கணும். நீங்கள் செய்கிற சேவை தொடரணும். நீங்கள் நல்லா இருக்கணும் சாயப்பா. நன்றி நன்றி சாயண்ணா, நன்றி சாயண்ணா, நன்றி சாயண்ணா.
இது உண்மையிலே பெரிய வார்த்தை. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். பெரிய கஷ்டத்தோடு வரும்போது அதை சின்ன கஷ்டமாக மாற்றி அந்த கஷ்டத்துலேருந்து விடுதலை கொடுத்தார். எனவே நான் பாபா கிட்ட வேண்டும் போதெல்லாம் பாபா தன்னுடைய பக்தர்களுடைய கஷ்டங்களை வாங்கி கொண்டு அவர் அதை க அனுபவிப்பார். தன்னுடைய கர்ம வினைகளை பாபா வாங்கிப்பார். கஷ்டங்கள்லாம் நம்ம பக்தர்களுடைய கர்ம வினைகளை வாங்கி கொண்டு பாபா அதை அனுபவிப்பார், நம்மளை ஃப்ரீயாக்கி விடுவார். எனவே பாபாவோட பாதத்தை இருக்க பிடிச்சு கொள்ளுங்கள். உங்கள் கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி ஓடிடும். அது நோயாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, குழந்தை பேராக இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு மன கஷ்டத்தை தருகிறதோ அதை பாபா பாதத்தில் வச்சுட்டு ஐயா எனக்கு இதுலேருந்து விடுதலை கொடுக்கணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அப்பா உங்களை விடுதலை செஞ்சு கொடுப்பார் சார். கொடான கொடி நன்றிகள். நம்மளுடைய துவாரகமாய் அன்னதான கூடம் மே நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பாக நடைபெறும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை நான் எளிமையாகவும் கொண்டாடணும்னு தான் ஆசைப்பட்றேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதை இன்னும் நல்லா பிரம்மாண்டமாக வரணும்னு வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.